பதினைந்து எம்பிக்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டதற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்துள்ளார். எம்பிக்கள் சஸ்பெண்ட் ஜனநாயக விரோதம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். பாஜக அரசின் சகிப்புத்தன்மையற்ற போக்கு கண்டனத்திற்கு உரியது. எம்பிக்களின் கருத்துரிமையை பறிப்பதுதான் நாடாளுமன்றத்தின் புதிய விதிமுறையா என்று முதலமைச்சர் கேள்வி எழுப்பியுள்ளார். ரவுடி கருக்கா வினோத் குண்டர் சட்ட அறிவுரை கழகத்தில் நீதிபதிகள் முன் ஆஜர்படுத்தப்பட்டார். லஞ்சம் பெற்றதாக கைது செய்யப்பட்ட அமலாக்கத்துறை அதிகாரி அங்கித் திவாரியை இருபத்தி எட்டாம் தேதி வரை சிறையில் அடைக்க திண்டுக்கல் தலைமை குற்றவியல் நடுவர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. எண்ணூரில் கலந்த கச்சா எண்ணெயை அகற்றும் பணியில் ஈடுபட்ட மீனவர்களை நாங்கள் அழைக்கவில்லை. தாமாக முன்வந்து பணியில் ஈடுபடும் மீனவர்களுக்கு முறையான உபகரணங்கள் கொடுத்து சேர்த்துக் கொள்கிறோம் என சி பி சி எல் விளக்கம் அளித்துள்ளது. மிக்ஜாம் புயல் வெள்ள பாதிப்பு நிவாரணப் பணிகளை தமிழ்நாடு அரசு மிகச் சிறப்பாக மேற்கொண்டுள்ளது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனே ஆறாயிரம் ரூபாய் நிவாரணம் அறிவித்ததற்கும் ஒன்றிய அரசு குழு பாராட்டு தெரிவித்துள்ளது. திருவாரூரில் ரூபாய் ஒன்று புள்ளி இருபது லட்சத்துக்கு வாங்கிய சாம்சங் டிவியில் ஏற்பட்ட பழுதை சரி செய்து தர மறுத்த நிறுவனத்திற்கு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. வாரண்டி கேரண்டி இருக்கும் நிலையிலும் சரி செய்து தர மறுத்த டார்லிங் நிறுவனத்திற்கு ரூபாய் ஐம்பதாயிரம் அபராதம் விதிக்கப்பட்டது. பதினைந்து எம்பிக்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டதற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் கண்டனம் தெரிவித்துள்ளார். வேலூரில் உள்ள வி ஐ டி பல்கலைக்கழகத்திற்கு மின்னஞ்சல் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக காட்பாடி போலீசில் பல்கலைக்கழக நிர்வாகம் புகார் அளித்துள்ளது.